Hi friends, last week ஃபுல்லாக diet samayal தான். மண்டே மட்டும் இருக்காது, டியூஸ்டேலேருந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டோட diet samayal பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூடான சாதம், அது கொஞ்சமாக சாதம், ஒயிட் ரைஸ் இது கொஞ்சமாக. அப்புறம் நிறைய கீரை, இது அரைக்கீரை கடையல், தக்காளி வெங்காயம் பூண்டு வரமிளகாலாம் போட்டு கடைஞ்சது. இது கருப்பு கொண்டக்கடலை போட்டு சுண்டல். இது காரக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு, புளிக்குழம்பு காரக்குழம்பு என்ன வேணால் சொல்லிக்கலாம். அப்புறம் முட்டைக்கோஸ் கொஞ்சம், இது 80% தான் குக் பண்ணுவேன் நான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அப்புறம் கெட்டி தயிர், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க கொஞ்சமாக ஊறுகாய். ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் இது வந்து உப்பு நார்த்தங்காய் வீட்டில் பண்ணது தான். ஸோ தாராளமாக தொட்டுக்கலாம் டயட் அப்போது. இன்றைக்கி எங்கள் வீட்டோட diet samayal. Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட diet samayal பார்க்கலாம் வாங்க. இது வந்து வரகரிசி பிசிபேலா பாத்து. நிறைய காய்கறி போட்டிருக்கேன். அண்டு துவரம்பருப்பு சேர்ந்ததுனால ப்ரோட்டீன் ரிச்சு டயட் ஃபுட்டு இது. அப்புறம் இது வந்து சவுச்சவ் பொரியல். நீர்க்காய் நிறைய எடுத்துக்கோங்க, டயட்டில் இருக்கவங்க ரொம்ப நல்லது. கொஞ்சமாக ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ் கலந்துக்கிறதுக்கு ஆந்திரா ரசம், பூண்டெல்லாம் தட்டி போட்டு வெங்காயம் போட்டு நான் அப்லோட் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம இது டயட்னாலே சப்பாத்தி தான் நினச்சிட்ருக்கோம், ஆனால் தோசை கூட சாப்பிட்லாம். இது வந்து ப்ரௌன் ரைஸ் அண்ட் ரெட்டு அவல் போட்ட தோசை. ப்ரௌன் ரைஸ் நிறைய பேருக்கு பிடிக்காது சாதமாக சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி தோசை இட்லின்னு பண்ணுங்கள். நான் அப்லோடு பண்ணியிருக்கேன் வீடியோ, பார்த்துக்கோங்க. அப்புறம் நிறைய மோர் தயிர்லாம் குடிங்க, கொஞ்சம் கப்பு நிறைய தயிர் எடுத்துக்கோங்க. இது காலையில் பண்ண பிரண்டை சட்னி, தக்காளி வெங்காயம் மாதிரியே அந்த சட்னி மாதிரியே பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது அடிக்கடி எடுத்துக்கோங்க, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். எங்கள் வீட்டோட diet samayal பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு vegetable rice, carrot, beans, capsicum, காலிஃப்ளவர்லாம் போட்டு வெஜிடபிள் ரைஸு. அப்புறம் இது புடலங்காவும் சொரக்காவும் போட்டு கூட்டு. டயட்டில் இருக்கவங்க நிறைய நீர்க்காயெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் இது பீன்ஸு பருப்பு உசிலி. இது நேற்று என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ப்ரௌன் ரைஸை வச்சு தோசை பண்ணியிருப்பேன். அதே மாவு வச்சு இன்றைக்கி இட்லி. ஸோ சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி இட்லி தோசை விரும்புகிறவங்க இப்படி கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப டயட் ஐட்டம் தான் இது. ப்ரௌன் ரைஸில் பண்ணனால ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது இட்லி. இன்றைக்கி காலையில் நான் அதை போட்டிருக்கேன், எப்படி பண்ணுறதுன்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்புறம் ரைஸ் வந்து ரேஷன் ரைஸில் பண்ண ரைஸ், அது ரொம்பவே நல்லாயிருக்கும் அதுவுமே. அப்புறம் கொஞ்சமாக ரசம், கொஞ்சமாக கேர்டு, லாஸ்ட்டாக தொட்டுக்க கொஞ்சம் ஊறுகாய். ஸோ ரேஷன் ரைஸ் வந்து வடித்து பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் நாங்கள் அப்பப்போ எடுத்துப்போம். குக்கரில் வைக்காமல் வடித்து பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.
இன்றைக்கி எங்கள் வீட்டோட diet samayal பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ராகி சப்பாத்தி. இந்த கொழுக்கட்டை மாவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ராகி பண்ணி சப்பாத்தியை போட்டு எடுக்கிறது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுக்கு தொட்டுக்க சோயா சங்கு வச்சு கிரேவி, மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரேவி. அப்புறம் ஒரு கப்பில் ரைஸு, ரைஸுக்கு கலந்துக்கிறதுக்கு தயிர், கொஞ்சமாக தயிர் போட்டு பிசைஞ்சிட்டு மிச்சத்தை நான் நிறையா தண்ணி விட்டு மோராக குடிச்சிடுவேன். ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அது. நல்லா வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகா வைக்கிறான் பார்க்குறீங்களா. ராகி சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கட் பண்ணி போட்டு ராகியை பிசைஞ்சு ரொட்டி மாதிரி தட்டி சாப்பிட்டா அது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் அந்த வீடியோ நான் போடுறேன். டயட்டுக்குமே ரொம்ப நல்லது அது. கொஞ்சமாக ஊறுகாய், அப்புறம் கொஞ்சமாக சொரக்காய் கூட்டு பண்ணியிருந்தேன். அதான் சொல்லியிருக்கிறேன் நீர்க்காய் டெய்லியும் சேர்த்துப்பேன்ட்டு கொஞ்சமாக சொரக்காய் வச்சு கூட்டு பண்ணியிருந்தேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட diet samayal. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சாதம், ஒயிட் ரைஸ், சூடான சாதம். அப்புறம் இது வந்து ப்ளைன் பிரியாணின்னு சொல்லுவாங்க இல்லையா, குஸ்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ப்ளைன் பிரியாணி, தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணது. இது பருப்பு தக்காளி ரசம். அப்புறம் இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் பண்ணேன். கொஞ்சம் அதில் கேரட்டும் போட்டிருக்கேன். கேரட் பீட்ரூட் பொரியல் இது. அப்புறமா தயிர் சாதத்துக்கு கொஞ்சமாக க்ரீமி கர்டு, கர்ட் ரைஸ் தொட்டுக்க ஊறுகாய். இந்த ஊறுகாய் வீட்டில் பண்ணது தான். ஆரஞ்சு தோலில் வந்து நல்லா வதக்கி அரைச்சிட்டு பண்ணது. இது பண்ணி ஒரு 3-4 மந்த்ஸ் ஆச்சு. வெளியே தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பட் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டோட சமையல். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சண்டேன்றனால ஸ்பெஷல் சீரக சம்பா அரிசியில் பண்ண பிரியாணி. இது ஒருத்தன் கேட்டிருந்தாங்க பிரியாணி போடுங்கன்று, அவங்களுக்காக தான் போட்டிருக்கேன் நான். பட் நிறைய பிரியாணிஸ் என்னோடய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஹைதராபாதி பிரியாணி, அப்புறம் கர்நாடகா ஸ்டைல் தொன்னை பிரியாணி, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு அந்த மல்டி கலர் பிரியாணி, அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வந்து ஆலூவில் பண்ண ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதாவது டீப் ஃப்ரை பண்ணாமல் செமியாக ஃப்ரை பண்ண ஆலூ ஃப்ரை. அப்புறம் ரைத்தா, வெங்காயம் ரைத்தா. அப்புறம் இந்த வெங்காயமும் லெமன் கொஞ்சம் அலங்காரத்துக்கோசம் இந்த லெமனை ஸ்குவீஸ் கூட பண்ணிக்கலாம் நீங்கள் மேலே, ரொம்ப நல்லாயிருக்கும். பாவக்காய் ஃப்ரை, இது ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கடல மாவு அரிசி மாவுலாம் போட்டு பாவக்காய் ஃப்ரை. தான் எனக்கு எங்கள் வீட்டோட சமையல். Thanks for வாட்சிங்.